ஹலோ,
சார் வணக்கம் சார்.
யாருங்க?
சார் astrologer ங்களா சார்?
ஆமாம் சார், உங்கள் பேர் சார்
சார் என் பேர் விஜய் சார். நான்
என்ன சொன்னீங்க? பேர் கொஞ்சம் சொல்லுங்கள்.
என் பேர் விஜய்ங்க சார்.
விஜயா?
ஆமாங்க சார்.
ஆ சரிங்க சார், சொல்லுங்கள்
சார் என்னோட டேட் ஆஃப் பர்த் வந்து 18/3/1991.
சார். சார் இல்லை இப்போ இது வந்து இந்த நிகழ்ச்சி வந்து ஃபோன் மூலமாக பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் கொடுக்குற அந்த டேட்டாவை நான் என்ட்ரி பண்ணி ஜாதகத்தை எடுத்து சொல்கிற அளவுக்கு நான் ஃபெசிலிட்டேட் பண்ணி வச்சுக்கல.
ஆ சரிங்க சார்.
நான் ஃபோன் மூலமாக இப்போ சொல்லிட்டு இருக்கிறதுனால ஜென்ரல் கொஸ்டின்ஸ் ஜாதக ரீதியாக உங்களுக்கு உங்கள் ஜாதகம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் கேட்கலாம்.
சார் எனக்கு சார் சந்திர திசை ராகு நடக்குதுங்க சார்.
ஹலோ, இல்லை என்ன உங்கள் ஜாதக ராசி சக்கரத்தை சொல்லுங்க.
என்னோட மேச ராசி அஸ்வினி நட்சத்திரம் சார்.
மேஷ ராசி, அசுபதி நட்சத்திரம்.
ஆமாங்க சார்.
சரிங்க. லக்னம்?
சிம்ம லக்னம் சார்.
சிம்ம லக்னம், மேஷ ராசி, அசுபதி நட்சத்திரம். அப்புறம்
சார் ஆமாம் சார், ஜாதகத்தை பற்றி தெரியுங்க சார். நடந்தது திசை வந்து சந்திர திசை ராகு திசைன்னு சொன்னாங்க சார்.
சந்திர திசை நடக்குது.
ஆமாம் சார்.
சந்திர திசையில ராகு புக்தி நடக்குதா?
ஆமாங்க சார்.
சரி சரி சரி. இப்போ வந்துங்க, இப்போ உங்க சிம்ம லக்கணம் சொன்னீங்களா?
ஆமாங்க சார்.
சிம்ம லக்கணத்துக்கு 7ஆம் இடத்துக்கு உண்டான சனி கிரகம் எங்க இருக்குன்னு சொல்ல முடியுமா?
ஆமாம், மகரத்தில் இருக்குங்க சார்.
மகரத்திலே இருக்கா?
ஆமாம் சார், மகரத்தில் சனி ராகு சேர்ந்துருக்குங்க சார்.
ஓ, சனியும் ராகுவும் அங்கதான் சேர்ந்து இருக்கு.
ஆமாம் சார். 12லேருந்து 6.
12ல கேது இருக்கு.
ஆமாங்க சார், குருவும் கேதுவும்.
குருவும் கேதுவும் 12ல இருக்கு.
ஆமாங்க சார்.
இப்ப பாருங்க, இப்ப கொஞ்சம் முன்னாடி ஒருத்தருக்கு ஜாதகத்தை பேசின மாதிரி தான் உங்க ஜாதகத்துக்கும் ஒரு அமைப்பு வந்திருக்கு. அதாவது சிம்ம லக்கணத்துக்கு 7 கூடையவன் 6ல மறைஞ்சிட்டான். அதாவது சனி.
ஆ
அந்த சனி வந்து 6ல மறைஞ்சதோட மட்டும் இல்லாம ராகுவோட சேர்ந்திருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
அது மாதிரி குரு இருக்கு பாருங்க, 12ஆம் இடத்துல குரு இருக்கு இல்லையா?
ஆமாங்க சார்.
அந்த குரு அங்க உச்சமானாலும் அதுல கேதுவோட சேர்ந்திருக்கு.
ஆமாங்க சார்.
பொதுவா கேதுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் ராகுவோட எந்த கிரகம் சேர்ந்தாலும் அதனுடைய அந்த டிகிரி கணக்குல பார்த்தோம்னா ரொம்ப நெருக்கமா இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. ஒரு அப்ராக்சிமேட்டா ஒரு 10 டிகிரிக்குள்ள இருக்குதுன்னா அதனுடைய அந்த பலாபலனை அழுத்திடும், அதாவது அதை வந்து கெடுத்துரும். ஸோ அந்த அடிப்படையில தான் இப்போ உங்களுக்கு என்ன ஏஜ் ஆகுதுங்க?
சார் எனக்கு 34 ஆகுங்க சார். வந்து வேலையே எதுவும் இல்லைங்க சார்.
34 ஆகுதா? 34 ஆகுதா?
ஆமாங்க சார்.
சரி சரி. நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
சார் நான் பிடெக் ஐடி படிச்சிருக்கேங்க சார்.
வேலையும் எனக்கு கிடைக்கல, கிடைக்காம கிடைக்க மாட்டேங்குது. மேரேஜுக்கு பார்க்கணும்னா எதுவும் செட்டே ஆக மாட்டேங்குது. பண்ண
இல்லை முதல்ல பேசிக்கலாக இப்போ ஒருத்தர் ஜென்ரல் கொஸ்டின் கேட்ட மாதிரி, அதாவது ஜாபு வந்து கட்டாயமாக தேவை திருமணத்திற்கு. இப்போ உங்களுக்கு ஒரு ஏஜ்
அதான் சார், ஜாப் தான் கேட்டிருந்தேன், எதுவும் கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்கா சார், நிரந்தரமாக இருக்க முடிய மாட்டேங்குது. ஒரு ப்ராப்ளம் வந்துட்டே இருக்கு
ஆஹா அப்படியா? இல்லை, இப்போ இது வந்து இப்போ உங்களுடைய முழு ஜாதகமும் எனக்கு துல்லியமாக தெரியலை. சிம்மலக்கணம் சொல்லியிருக்கீங்க. இப்போ நீங்கள் சொன்ன கிரக நிலைகளின் அடிப்படையிலேயே உங்களுக்கு லக்னத்துக்கு, அதாவது செவ்வாய் எங்கே இருக்குங்க உங்களுக்கு?
சார். மேஷ ராசியில் செவ்வாய் இருக்கு சார்.
ராசியிலே செவ்வாய் இருக்கா?
ஆமாம் சார். 12ல் குருவும் மாந்தி இருக்கு சார்.
குருவும் மாந்தி, குருவும் கேதுவும் சொன்னீங்க.
அப்புறம் மாந்தி இல்லை, மாந்தி சார், குருவும் மாந்தி.
இல்லை, ராகு சனியோட சேர்ந்து இருக்குன்னீங்கல்ல?
ஆமாம் சார், அதான் லக்னத்தில் ஆறாவது இடம் சார், மகரத்தில் இருக்கு சனி ராகு.
ஆமா, அப்படின்னும் போது 12ஆம் இடத்துல ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு இது குருவும் கேதுவும் வந்துருமே.
சார் குரு மாந்தின்னு என்ன போட்டிருக்கு சார்?
தப்பா போட்டிருக்காங்க. அதாவது சிம்ம லக்கணம் தானே உங்களுக்கு?
ஆமாம் சார்,
சிம்ம லக்கணத்துக்கு 6ஆம் இடம் மகர வீடு. மகர ராசியில சனி இருக்கு, அது ஆட்சி. அது கூட ராகு இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்
ராகு அதுக்கு நேர் சமசப்தம வீடு கடகம். மகரத்துக்கு நேர் சமசப்தம வீடு கடகம். அந்த கடகத்துல தான் அந்த கேது இருக்கும். அங்க குருவும் இருக்குன்னு சொன்னீங்க. குரு உச்சம் பெற்று கேதுவோட சேர்ந்து இருக்குன்னு அர்த்தம். கூடவே மாந்தியும் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாங்க சார்.
செவ்வாய் வந்து ராசியிலேயே செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்துருக்கு, அப்படிதானே?
செவ்வாய் மட்டும் தனிச்சு தான் சார் நிற்கிறாரு சார். அந்த மாதிரி சார் சார் செவ்வாய் வந்து லக்னத்துலேருந்து 10வது இடத்துல செவ்வாய் இருக்காரு சார்.
எப்படிங்க? ஆமா, லக்னத்திலேருந்து 10ஆம் இடத்துல இருக்கா?
ம் செவ்வாய் சார்.
சுக்கிரனோட வீட்டுல ரிஷபத்துல இருக்கு.
ஆமாங்க சார்.
சரி, சுக்கிரன்
சார் அது சரியா தெரியல சார். இது மட்டும் கொஞ்சம் தெரியும் சார்.
செவ்வாய் 10ல இருக்கு.
கரெக்டாக.
செவ்வாய் 10ல இருக்கு அப்படின்னா நீங்க வந்து வேலைக்கு போற ஒரு எண்ணமே இருக்காதே. சுய தொழில் தானே பண்ணணும்னு விரும்புவீங்க. இன்ஜினியரிங் படிச்சிருப்பீங்க, இந்த மாதிரி பொறியியல் சம்பந்தப்பட்ட ஜாப்ல போகணும்னு தானே ஆசைப்படுவீங்க.
ஆமாங்க சார், அது மாதிரி தான் ஆசை இருக்குது. ஆனால்
எலக்ட்ரானிக்கு, எலக்ட்ரிக்கலு இந்த மாதிரி தான் விருப்பப்படுவீங்க.
என்ன பண்ணால் போகிற இடத்துல பிரச்சனை, ஒவ்வொரு பிரச்சனை பிரச்சனைட்டு ஏதாவது கம்பெனிலே இது பண்ணிடுறாங்க. அதான் என்ன பண்ணலாம், ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாமா இல்லை ஏதாச்சும் இந்த வேலை கிடைச்சாலும் போயிடலாமா?
என்ன சொல்றீங்க? சரியா கேட்கல, கொஞ்சம் தெளிவா கேட்க மாட்டேங்குது.
இல்லை இல்லை பிஸ்னஸ் பண்ணலாமா சார்? இல்லை எந்த வேலை கிடைச்சாலும் இங்கே போயிடலாமான்னு அந்த சார் ஐடியாவில்.
ஆமா, நீங்க வந்து ஒரு இடத்துல போய் வேலைக்கு இருந்தா கண்டிப்பா கஷ்டம்தான். நீங்க சுய தொழில் செய்யலாம். செவ்வாய் இருக்கிறதுனால இப்போ நீங்க என்ன படிச்சிருக்கேன்னு சொன்னீங்க?
சார் பிடெக் வந்து ஐடி சார்.
ஐடி முடிச்சிருக்கீங்க, பிடெக்கு ஐடியா?
ஆமாம் சார்.
சரி சரி சரி. ஐடி ஃபீல்டில் ஏற்கனவே ஒர்க் பண்ணீங்களா அப்போ?
ஆமாம் சார், ஒர்க் பண்ணிட்டேன் சார்.
ஆ,
அதுக்கப்புறம்
இந்த ஏஜ் பார் ஆனதுனால ஆட்டோமேட்டிக்காக அவங்க ஒரு அடுத்த ஜெனரேஷனை வேகமாக எடுப்பாங்க. அதுதான் இப்போ பொதுவாக ஐடி ஃபீல்டில் நடக்குது.
அது ஒரு ரீசன் இருக்குது சார்.
அதாவது உங்களை ஓவர் கம் பண்ணி வரவங்கள டப்புன்னு எடுத்துக்கிடுவாங்க. அப்டேட்டடாக இருக்கிறவங்கள தான் இது பண்ணுவாங்க. இப்போ நீங்கள் இந்த ஏஐ டெக்னாலஜின்னு இப்போ புதுசாக வந்திருக்கே, அதில் ஏதாவது ஒரு டிப்ளமா வாங்கிட்டு அப்ரோச் பண்ணி பார்க்க வேண்டியதானே அதே ஐடி ஃபீல்டில்?
பிளான் இருக்கு சார். அதான் என்ன பண்ணலாம், பிஸ்னஸ் ஏதாவது பண்ணலாமா, ஏதாவது கன்ஸ்ட்ரக்ஷன் ஏதாவது முயற்சி பண்ணலாமா?
இல்லை, நீங்கள் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணணும்னா நீங்கள் வந்து என்ஜினியரிங்காக திரும்ப போயிட்டு நீங்கள் சம்மந்தமில்லாத ஒரு ஜாப் அது. நீங்கள் பிடெக் வந்து ஆர்கிடெக்டா, அந்த ஆர்க் பிடெக் ஆர்க் படிச்சீங்களா? அப்படி இல்லைல்ல?
Doctor sir.
Software engineering தானே படிச்சிருக்கீங்க. அதை சார்ந்தே போங்க, அதான் பெஸ்ட்டு. அதில் என்ன செய்யுங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியரிங்கில் ஏஐ டெக்னாலஜி யூஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது இந்த மாதிரி முயற்சி பண்ணுறதை விட அந்த முயற்சி பண்ணீங்கன்னா ஒரு 6 மாசத்துல உங்களுக்கு நல்ல ஜாப் கிடைக்கலாமே.
சார் இன்டர்வியூ எந்த கால்ஸும் வர மாட்டேங்குது. நானும் பண்ணிகிட்டே இருக்கேன்.
இல்லை இல்லை இல்லை, அதாவது இப்போ பொதுவாகவே மேஷ ராசி தானே சொன்னீங்க உங்களுக்கு.
ஆமாங்க சார்.
இப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சிருக்கு, புரியுதா உங்களுக்கு?
ஆ புரியுது
இப்போ உங்களுக்கு போன வருஷம் ஃபுல்லாக குரு நோக்கம் இருந்துக்கிட்டு தான் இருந்துச்சு. வர ஜூன் மாதம் வரைக்கும் நம்ம இந்த அடுத்த குரு பயிற்சி வரைக்கும் குரு நோக்கம் இருக்குது. இப்போ கூட குரு நோக்கம் இருக்குது. ஆனால் திருமணத்துக்கு தடையானதுக்கு காரணம் உங்களுக்கு ஜாப்லெஸ்ஸாக இருக்கிறது. இதெல்லாம் விசாரிப்பாங்கல்ல பொதுவாக.
சார். மேரேஜ் கூட பண்ணாட்டி வேணாம் சார்.
அதான் முதல்ல நம்ம செட்டில் ஆகிக்கிட்டு அப்புறம் தான் மேரேஜுக்கு போனோம்.
ஜாப் கிடைக்கும்.
இப்போ ஏஜ் உங்களுக்கு என்ன குழப்பம்னா ஏஜும் பார் ஆயிடுச்சு இல்லையா?
ஆ சார். ஆ
அதோட ஜாபும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனையா இருக்கு அப்படின்னும் போது முதல்ல எடுத்த உடனே ஃபர்ஸ்ட் நீங்க ஜாபு சம்பந்தமா நீங்க போகணும்னா இதே சாஃப்ட்வேர்ல நீங்க எல்லா பக்கமும் ரெஸ்யூம் பண்ணுங்க.
சரி.
அதே நேரத்தில் இந்த மாதிரி சைடில் ஜாப் கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் சொல்ற மாதிரி ஏதாவது பார்ட் டைம் ஜாபு ஏதாவது கிடைக்குதான்னு பாருங்க. அதோட இந்த ஏஐ டெக்னாலஜியை ஃபர்தராக டெவலப் பண்ணிக்கோங்க. அது
ஏதாவது வழிபாடு பண்ணலாமா சார்? வழிபாடு வழிபாடு ஏதாவது சாமி மாதிரி இருக்காங்க சார்.
என்னங்க என்னங்க? நான் சொல்றேன்.
வழிபா
முதல்ல இதை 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 முடிவு பண்ணிக்கங்க.
சரி.
அதாவது அதுதான் இப்போ ஒருத்தர் கேட்டிருந்தாரு, விடாமுயற்சி பண்ணா போதும் ஜாதகம்லாம் எதுக்குன்ற மாதிரி எல்லாம் கேள்வி கேட்டிருந்தாரு ஒருத்தர். அவருக்கு பதில் சொல்லுங்க.
விடாமுயற்சி பண்ணிதான் சார். அந்த விடாமுயற்சி பண்ணி
அதாவது அதான் இந்த இந்த இப்ப நீங்களே ஒரு உதாரணமா அவருக்கு ஆன்சர் மாதிரி வந்துட்டீங்க.
போயிடும் சார்.
34 இயர்ஸ் ஆச்சு. உங்க கஷ்டத்தை அவர் உணர்ந்தாதான் அவர் சொன்ன வார்த்தைக்கு அவருக்கு அர்த்தம் தெரியும் இல்லையா? இப்ப நீங்க முயற்சி பண்ணாம எதுவுமே நடக்கலை இவ்வளவு நாளா. 34 வயசு வரைக்கும் நீங்க படிச்சிருக்கீங்க, வேலைக்கு முயற்சி பண்ணியிருக்கீங்க, ஏற்கனவே வேலை பார்த்துருக்கீங்க. அதனால ஜாப்லெஸ்ஸா வந்து இன்னைக்கு இருக்கிறதுனால ரெண்டு பக்கமும் குழப்பமா இருக்கு. ஒரு பக்கம் வாழ்க்கையை ஆரம்பிக்கிறதும் லேட் ஆகிக்கிட்டு போகுது, ஒரு நிரந்தரமான ஒரு ஜாப் இல்லை அப்படின்ற ஒரு குழப்பம் இருக்கு இல்லையா? ஸோ அதனால அது வந்து உங்களுக்கு இப்போ பொதுவாக இப்போ இந்த ஏழரை சனி ஆரம்பிக்கிற நேரம் மேஷராசிக்கு ஏழரை சனி இப்போ உங்களுக்கு செகண்ட் ரவுண்டா இருக்கும் அநேகமா.
தெரியல சார்.
உங்களுக்கு செகண்ட் ரவுண்டு, ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிருச்சு. 30 வயசுல ஃபர்ஸ்ட் ரவுண்டு முடிஞ்சிடும்
ஆ
உங்களுக்கு. ஃபர்ஸ்ட் ரவுண்டு உங்களுடைய முதல் 30 வயசுலேயே முடிஞ்சிடும்.
ஆ
இப்போ 4 வருஷத்துக்கு முன்னாடியே உங்களுக்கு செகண்ட் ரவுண்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு தான் அர்த்தம். இந்த செகண்ட் ரவுண்டு சனி சுத்தும் போது இரண்டாவது பாரியாயம்னு அதுக்கு பேரு. அது 30 வயசுல இருந்து ஆரம்பிச்சு உங்களுக்கு படிப்படியான முன்னேற்றங்களை கொடுக்கும். இந்த 30 ஆண்டுகளும் பொங்கு சனின்னு பேரு. அப்ப அவர் தான் அந்த சனீஸ்வரன் தான் உங்களுக்கு திருமணத்தையும் பண்ணி வைப்பாரு. சனீஸ்வரன் தான் கர்ம காரகன்றதுனால உங்களுக்கு உத்தியோகத்தையும் நிலைப்படுத்துவாரு. அதனால நீங்க ஒவ்வொரு வாரமும் ஒரு 3 வாரம் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை, ஏன் ஞாயிற்றுக்கிழமை சொல்றேன்னா உங்க லக்னம் வந்து சிம்ம லக்னம், சூரியன் தான் அதனுடைய அதிபதி. இப்ப நீங்க பிறந்தது எந்த மாசம்? தமிழ் மாசம்
மார்ச் மாதம் சார்.
மார்ச் மாசம், அதாவது பங்குனியில பிறந்தீங்களா? அப்பனா லக்னாதிபதியும் 8ல போய் மறைஞ்சிருக்காரு இல்லையா? லக்னத்துக்கு 8ல, அதாவது மீனத்துல இருக்காரு. ஸோ அந்த சூரியனுக்கு உண்டான கிழமை ஞாயிற்றுக்கிழமை. இந்த ஞாயிற்றுக்கிழமையில ராகு காலத்துல, சாயங்காலம் ராகு காலத்துல கால பைரவர், தெற்கு பார்த்த பைரவர் எங்க இருக்குன்னு பாருங்க. அந்த தெற்கு பார்த்த பைரவருக்கு சந்தன காப்பு, முகத்துக்கு சந்தன காப்பு பண்ணணும்.
சந்தன காப்பு பண்ணி அவருக்கு இந்த புனுகுன்னு சொல்லி இருக்கும், அந்த புனுகுலையே புருவம் தீட்டுவாங்க. அந்த மாதிரி தீட்டி அவருக்கு ஒரு 48 ஏலக்காய் வந்து நல்லா ஒரு லேசாக தண்ணியில் ஈரப்பதப்படுத்திட்டு இந்த ஊசி நூலால் கோர்த்து 48 ஏலக்காயை ஒரு மாலை மாதிரி ரெடி பண்ணி அதை அவருக்கு அணிவிச்சு அவருக்கு சிவப்பு வஸ்திரம் உடுத்தி ஒரு அஷ்டோத்திர அர்ச்சனை, ரெட்டை நெய் விளக்கு ஏற்றணும். அவருக்கு 2 நெய் விளக்கு ரெட்டை விளக்காக ஏற்றி அவருக்கு ஒரு 3 எலுமிச்சம்பழம் அவர் பாதத்தில் படைச்சு, அல்லது அவருக்கு எதிர்த்தாப்புல அந்த சூளம் மாதிரி நிறுத்தி வச்சுருந்தாங்கன்னா அந்த சூளத்தில் கொத்தி, நீங்கள் இந்த மாதிரி சீக்கிரமே எனக்கு திருமண விஷயமும் உத்தியோக விஷயமும் சீக்கிரமே விவாக பிராப்தி ரஸ்து, சீக்கிரமே உத்தியோக பிராப்தி ரஸ்துன்னு ஐயரே சங்கல்பத்தில் சொல்லுவார். அந்த மாதிரி பர்டிகுலராக சொல்லி நீங்கள் வந்து அந்த ஒரு 3 வாரம் தொடர்ச்சியாக பைரவருக்கு வேண்டுனீங்கன்னா 3வது வாரம் உங்களுக்கு பாசிட்டிவான விஷயம், முதல்ல உத்தியோகம் ரெடி ஆகும். உத்தியோகத்தில் மாற்றம் தெரியும், ஒரு பாசிட்டிவிட்டி தெரியும். அதுலேருந்து வேகமாக உங்களுக்கு இந்த விஷயமும் நடந்துடும். எல்லாமே இந்த ஏழரை சனியினுடைய அந்த தொடக்கத்துல இருந்தே உங்களுக்கு ஆரம்பிச்சிடும். இப்போ பெரும்பாலானவங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டச்சனி இந்த மாதிரி காலங்களில் தான் திருமணமே நடந்திருக்கும். ஹலோ, கணவன் மனைவி 2 பேர்லையும் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆனவங்களுக்கு பெரும்பாலானவங்க ஜாதகத்தை வாங்கி பார்த்தீங்கன்னா யாராவது ஒருத்தருக்கு ஒரு சனி பாதிப்பு இருக்கும். அதாவது ஏழரை சனி இருக்கும், இல்லை அர்த்தாஷ்டம சனி இருக்கும், அஷ்டம சனி இருக்கும், கண்டச்சனி இருக்கும். ஏதாவது ஒரு சனி அதை என்னன்னா கர்மக்காரகன் அவன் தான் வந்து இந்த செயலை செஞ்சு வைக்கிறவன். அதுக்கு குரு நோக்கம் ரொம்ப முக்கியம். இப்ப குரு நோக்கம் உங்களுக்கு இப்ப நடந்துகிட்டு தான் இருக்கு. உங்க ஜாதகப்படி உங்களுக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல இப்ப குரு இருக்கு. அப்ப இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உத்தியோக பாக்கியமும் இருக்கு, உத்தியோகத்துக்கு உண்டான ஆப்பர்ச்சுனிட்டியும் இப்ப வரப்போகுது. காரணம் என்னன்னா இந்த சனியும் குருவும் தான் உங்களுக்கு ராசிப்படி தர்ம கர்மாதிபதிகள். லக்னத்துக்கு தர்ம கர்மாதிபதிகள் செவ்வாயும் சுக்கிரனும். அப்ப அந்த செவ்வாயும் சுக்கிரனும் உங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நட்பு வீட்டில் இருக்குன்னு சொல்றீங்க.
அது மாதிரி சனி வந்து விபரீத ராஜயோகத்தில் இருக்குது, ஆட்சி பலமாக இருக்குது. பாக்யாதிபதி குரு, லக்னத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி குரு உச்சம் பெற்றாலும் 12ல போய் கேதுவோட கூடி மறைஞ்சிட்டான். இதெல்லாம் ஒரு சின்ன நெகட்டிவிட்டிஸ் உங்களுக்கு. ஆனால் இந்த பரிகாரம் காலபைரவர், காலத்தையே கட்டி காப்பாற்றுற பைரவருக்கு நீங்கள் வேண்டினால் நிச்சயமாக விரைவில் உங்களுடைய வேண்டுகோள் ஏற்கப்படும், நடக்கும்.
சரிங்க சார்.
உங்க பேரை சொல்லலை நீங்க.
விஜய் சார், விஜய்.
விஜயன், ஆமாம், முதல்ல சொன்னீங்க, கரெக்ட். நன்றி விஜயன். சீக்கிரமே திருமண யோகமும் அடைந்து திருமணம் நடந்து உத்தியோகமும் கிடைத்து சந்தோஷமாக வாழ வாழ்த்துகிறேன்.
சார், ரொம்ப நன்றி. ரொம்ப நன்றி.
All the best. Thank you.